ஹாய் ஹலோ காய்ஸ், பாருங்கள் மாலை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு டைமுங்க மாலை போட்டிருக்கோம். இன்னைக்கு 22/1/2024 முருகருக்கு மாலை போட்டிருக்கோம். தீபக் வந்து மாலை போடணும்னு சொல்லிகிட்டு இருந்தான். அதனால் நாங்கள் சரி போட்டு தான் பார்த்துருவோம் எப்படித்தான் இருக்குது அதோட ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டிருக்கோம். ஓகே, அது மாலை வந்து செங்குளம் முருகன் கோயிலில் தான் நாங்கள் மாலை போட்டோம். செங்குளம் பழையகோட்டையிலிருந்து உள்ளே போகணும். நான் அதை காட்டுறேன். நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே முருகர் கோயில் இருக்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரில. ஸோ இந்த டைம் நம்ம அங்கே போயிட்டு நம்ம எப்படி மாலை போட்டோம், என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்ற காணொலியை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஹாய் சொல்லிடு. தீபக் ஃபஸ்ட்டு டைம் அவனோட வாழ்நாளில் மாலை போடுறான், இன்க்ளூடிங் மீ. நீயும் ஃபஸ்ட் டைம் தானே?
நானும் ஃபஸ்ட் டைம்.
அவனும் ஃபஸ்ட் டைம், இவன் மட்டும் செகண்ட் டைம். செங்குளம் முருகன் கோவில். இந்த மாலை கொடு. அது வீரமாத்தியம்மன் கோவில். அது என்ன கோயில்னு தெரியுமா? அங்கேயும் ஒரு கோயில் இருக்குது. நாங்கள் எல்லாம் கிராமம்.
நல்லா பண்ணிருக்கோம்.
ஓகே, எப்படி
ஏப்பா
சாப்பிடே?
நல்லா
வேண்டாம், இரு, கவர் வாங்கி வச்சுக்கலாம்.
முதல்ல வந்து உன்னோடது, ரெண்டாவது
இந்த பக்கம் அந்த பக்கம்
உன்னோடது, நீ தான்.
அரகர அரகர அரோகரா. நம்மளுக்கு மரண கம்பெனி கிடைக்க போகுது சிவன்மலை போகும்போது. அரகர அரகர அரோகரா. அரகர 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 அரோகரா.
இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு
வை வை வை.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடியோ வந்து முதல் முறையாக வாழ்க்கையில் மாலை போட போகிறாரு.
எப்படி ஒரே கட்டு கட்டு.
அரகரா அரோகரா.
அரகரா அரகரா.
ம் ம் என்னக்குப்பா?
என்னால் கரெக்டாக போட முடிஞ்சதுன்னா உனக்கு போட்டுவிடுவேன்.
ம் எனக்கு வர முடியுதா?
இரு, இதை பிடிச்சிக்கோ.
மாட்டி விட்டுடலாமா?
பின்னோக்கு மாட்டி விட்டுருண்ணா.
பின்னோக்கா?
இப்படி இப்படி போட்டுவிட்ரு.
ஓ, நானுமே மாட்டிக்கணும்.
இப்படி போட்டீங்கன்னா தான் எங்கேயும் இதாகாது, சிக்கு விழுகாது. ஏங்க தீபக்?
இந்த மால் நல்லா சூப்பராக இருக்குது.
நேற்றுண்ணா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது.
உனக்கு புதுசு, எனக்கு புதுசு, உனக்கு புதுசு, உனக்கு புதுசு.
இந்த மாதிரி யாருமே என்னை பார்த்துருக்க மாட்டேங்க. First time.
இன்னைக்கு லைக்ஸ் பிச்சுக்க போகுது.
நானே போடவா?
தீபக் நினைப்பேன், இங்கே போய் என்னத்த பண்ணுறது? ஏன்னா
கடைசியில் தீபக் என்னை மாலை போட வச்சிட்டாங்க கைஸ்.
எப்படி?
முருகரை காட்டுறேன்.
தோசை. இந்த ஒரு வேளை சாப்பிடக்கூடாது.
ஓகே, ஒரு வேளை சாப்பிடக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் சாப்பிடலாம் கப்பில்.
ஓகே, டீ காஃபி.
கடையில் சாப்பிட்டீங்கன்னா.
ஐயோ, அது வேற கப்புலையா?
நான் கூட கடையில் போய் சாப்பிடுவீங்க.
வெரி டேஞ்சர்.
கப் பப்ஸு சாப்பிடக்கூடாது, ஒன்லி டீ மட்டும் தான் சாப்பிடணும்.
இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைக்கல.
ஒரு வடை சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே,
என்னது?
என்னது போச்சா?
தீபக் கேட்டுக்க, வரிக்கு கட்டு நீ.
டீயே கட்டு. உனக்கு டீயே இல்லடா தீபக், வேலை முடிஞ்சது.
7 நாளா?
ஓகேங்க,
ஐயோ, 7 நாளைக்கு
சரி, வந்ததுக்கு சிறப்பாக மாலை போட்டோம். நம்ம அப்படியே இங்கிருந்து கிளம்புவோம்.
நானே ஜில்லுன்னு இருக்குது மலையை பார்த்துட்டு.
ஓகே, பாய் சொல்லிடு.
பை.
பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஐயோ.